உங்களை நீங்க அப்டேட் பண்ணிக்கணும். உங்களை நீங்க பாசிட்டிவா எப்பவுமே வச்சிருந்தா தான் உங்க உங்களுடைய செல்ஃப் டாக்ல கூட உங்களை பத்தி போகக்கூடிய எண்ணம் பாசிட்டிவா இருக்கணும். அது ரொம்ப முக்கியம் வெற்றி அடைவதற்கு. தென் அடுத்து there is a rule called eighty twenty rule, the Pareto principle. இது என்ன அப்படின்னா, உங்க டீம்ல நூறு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு லட்சம் பிவி வியாபாரம் நடக்குது. அதுல எண்பதாயிரம் பிவியை செய்யக்கூடியவங்க வெறும் இருபது பேர். மிச்சம் இருக்கக்கூடிய இருபதாயிரம் பிவியை பண்ணக்கூடியவங்க எண்பது பேர். அப்ப அந்த எயிட்டி பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இருபது சதவீத மக்கள் தான் கோர் பீப்புள். ஒரு கோர் பர்சன் என்னெல்லாம் பண்ணணும், ஒரு கோர் பர்சனா இருக்கிறதுனால என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த கோர் பர்சனா இருக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, why you should be a core, நீங்க ஏன் கோர் பர்சனா இருக்கணும்? ஃபர்ஸ்ட் விஷயம் கன்சிஸ்டன்ட் இன்கம், தொடர்ச்சியான வருமானம். தென் கன்சிஸ்டன்ட் குரோத், உங்களுடைய வளர்ச்சி மாதம் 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 வளர்ச்சி இருக்கணும். கன்சிஸ்டன்ட் குரோத், தொடர்ச்சியா இருக்கணும் வளர்ச்சி. தென் அடுத்து பில்டிங் ரெசிடுவல் இன்கம். சம்டைம்ஸ் உங்களால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசினஸ் எல்லாம் ஸ்ட்ராங்கா பில்ட் பண்றீங்க, சில நேரங்கள்ல ஒர்க் பண்ண முடியலன்னா கூட உங்களுடைய இன்கம் அஃபெக்ட் ஆகக்கூடாது. அப்போ ரெசிடுவல் இன்கம் பில்ட் பண்றோம். தென் இன்ஸ்பைரிங் அதர்ஸ், உங்களை பார்த்து பல பேர் மோட்டிவேட் ஆவாங்க. எஸ், நான் இவங்கள மாதிரி வரணும், நான் இவங்கள மாதிரி வரணும் அப்படின்னு பல பேர் இன்ஸ்பயர் ஆகுவாங்க. நம்ம பல பேர் ஜெயிப்பதற்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கணும். Then six figure seven figure monthly income. நீங்க கோர் பர்சனா இருந்தீங்கன்னா you can reach six figure seven figure income. லட்சம் பத்து லட்சம் இந்த மாதிரி உங்க வருமானத்தை பண்ண முடியும். Not only ten lakhs seven figure அப்படிங்கிறது ஒரு உதாரணத்திற்காக பத்து லட்சம் சொல்றேன். Even that may be fifteen lakhs, twenty lakhs, twenty five lakhs, okay, that you can reach. அப்ப இப்போ கோர்னா என்னங்கிறத பார்ப்போம். கோரா இருப்பதனால என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஏபிசி ஆஃப் நைன் கோர்ஸ். இந்த நைன் கோர்ஸை நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா ஏ பி சி மூன்றா பிரிச்சிருக்கோம். ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ அப்படிங்கிறது attitude, B business, C character. இதைத்தான் ஏபிசி ஆஃப் நைன் கோர்ஸ் அப்படிங்கிறோம். இந்த ஒன்பது கோர் பாயிண்ட்ஸையும் நம்ம ஏ பி சி மூன்றாக பிரித்திருக்கிறோம். அது எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு மரம் இருக்கு.
மரத்துல பழம் எங்க காய்க்குது? கிளைகள்ல. ஆனா தண்ணி எங்க விடுறோம்? கிளைக்கு விடுவோமா, வேருக்கு விடுவோங்களா? வேருக்கு தான் விடுவோம். அப்ப பலன் கொடுக்கிற இடம் கிளைகள். ஓகேங்களா? அங்க இருந்தா நமக்கு பழம் கிடைக்குது. ஆனா தண்ணி விடுறது ஊட்டச்சத்துல எங்கங்க? வேர்ல. அந்த மாதிரிதான் நம்ம வியாபாரம். அந்த மரத்தை தாங்கி நிற்பதற்கு தண்டு தேவை. ஓகேங்களா? இப்ப நம்மளுடைய இந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேர் மாதிரி. Attitude is nothing but the way how you see things and do things. ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கறீங்க, எப்படி செயல்படுத்துறீங்கிறத பொறுத்ததுதான் உங்களுடைய ஆட்டிடியூட். தென் அடுத்து பிஸ்னஸ் அப்படிங்கிறது நம்ம கிடைக்கக்கூடிய பலன் இன் டர்ம்ஸ் ஆஃப் பிவி. ஓகேங்களா? நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா ரிசல்ட். அது கேரக்டர் அப்படிங்கிறது மரத்தினுடைய தண்டு பகுதி மாதிரி.
மேல குத்துக்கணும்.
இந்த கேரக்டர் இருக்கிறத பொறுத்து தான் மரத்தினுடைய உயரம். தண்டை பொறுத்தானே மரத்தினுடைய உயரம். உங்க கேரக்டரை பொறுத்து தான் உங்களுடைய உயரம். இப்ப பிளஸ் அந்த மரத்தினுடைய தண்டு பகுதினால தான் மரம் ஸ்ட்ராங்கா நிக்குது. ஓகேங்களா? வேர் பகுதி பிடிச்சிருக்குது, தண்டு பகுதி மரத்திற்கு ஒரு வலிமை கொடுக்கக்கூடியது. இப்ப அந்த மாதிரி நம்ம பிசினஸ்ல ஏபிசி பார்த்திருக்கோம். இப்ப ஏ ஆட்டிடியூட். இந்த ஆட்டிடியூட் முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா the way how you see things and do things. ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கறீங்க, எப்படி செயல்படுத்துறீங்கிறது. இப்ப நம்ம இந்த ஆட்டிடியூடை பில்ட் பண்ணணும். அப்ப டெய்லி இந்த ஆட்டிடியூடை பில்ட் பண்றதுக்கு என்ன விஷயம் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா you have to attend daily every day power morning meeting. Our Eagle team leaders, we have taken the commitment three sixty five days we have power morning meeting, no holiday. அப்ப நம்ம ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சியிலும் அக்கறை எடுத்திருக்கிறோம். முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் நம்ம பவர் மார்னிங் மீட்டிங் பண்றோம். ஃபர்ஸ்ட் விஷயம் ஒரு கோர் பர்சன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக பவர் மார்னிங் மீட்டிங் அட்டன் பண்றது ஒரு கோர் பர்சனுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி விஷயம். அதாவது என்ன சொல்றது, பேசிக்கான விஷயம், கோருக்குள்ள வரத்துக்கு உண்டான முக்கியமான விஷயம் இந்த பவர் மார்னிங் மீட்டிங். Because நீங்க பவர் மார்னிங் மீட்டிங் வரும்போது தான் you get clear cut picture about the business.
பாப்பா எந்திரிச்சிட்டு.
இன்னைக்கு இருக்க லேட்டஸ்ட் அப்டேட் என்ன, உங்களுக்கு இருக்க ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பவர் மார்னிங் மீட்டிங்ல you get product knowledge, you get business knowledge.
பாப்பா நீ பல் விளக்குறியா?
ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னா தொடர்ச்சியா நீங்க உங்களை பிளக்இன் பண்ணிக்கணும்.
பாப்பா.
இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, நான் பவர் மார்னிங் மீட்டிங் வர்றதுனால எனக்கு ஏதாவது பிவி கிடைக்குதா சார்? அதுக்கும் பிசினஸ்க்கு என்ன சம்மந்தம்? ஓகே, தண்ணி வேர்ல தானே ஊத்துறீங்க, வேர்லயா பழம் கிடைக்குது? ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Daily power morning meeting attend பண்ணும்போது உங்க இந்த வியாபாரத்திற்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மைண்ட் செட். எல்லாமே மைண்ட் செட் தான். ஓகேங்களா? அந்த மைண்ட் செட்டை பக்காவா பிசினஸ்க்கு தேவையான விஷயங்கள், வெற்றி அடைவதற்கு தேவையான விஷயங்களை உருவாக்குவதற்கு இந்த பவர் மார்னிங் மீட்டிங் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். அப்ப நீங்க பவர் மார்னிங் மீட்டிங் அட்டன் பண்ணணும், டீம்ல நிறைய பேர் பவர் மார்னிங் மீட்டிங் அட்டன் பண்ண வைக்கணும். தென் அடுத்தது டெய்லி புக் ரீடிங். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா தினைக்கு ஒரு ரெண்டு பக்கம் மூணு பக்கம் உங்களால என்ன முடியுமோ புக்கு படிக்கக்கூடிய ஒரு ஹேபிட்டை உருவாக்குங்க. I am talking about P M A books, positive mental attitude books. Sir நான் நக்கீரன் வாங்கி படிக்கிறேன், ஜூனியர் விகடன் வாங்கி படிக்கிறேன், ஓகேங்களா? அது உங்களுக்கு இங்க பிசினஸ்க்கு பயனுள்ளதாக இருக்காது. நீங்க படிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா P M A books. I refer some books, basic books. ஓகேங்களா? புக்கு படிக்கக்கூடிய ஹேபிட்டை வளர்த்துக்கணும். நீங்க உலகத்துல பெரிய லெவல்ல வளர்ந்தவங்க எல்லாம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு புக் ரீடிங் ஹேபிட்ஸ் இருக்கும். இந்த புக் ரீடிங் ஹேபிட்ஸ் உங்களை அப்டேட் பண்றதுக்கு பெரிய அளவுல உதவியாக இருக்கும். Even I am making close to six lakhs per month, even though I face some challenges. நான் ஃபீல்டுக்கு போகும்போது I face some challenges. Everyone is facing challenges in the field, that I know very well. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல புக் எடுத்து நீங்க ஒரு ரெண்டு பக்கம் மூணு பக்கம் நாலு பக்கம் படிங்க, சிவ்வுன்னு சார்ஜ் ஏறிடும். Because புக்கில் not only motivation, we get information, we get knowledge. ஓகேங்களா? இந்த புக்கு வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும். பேசிக்கா ஒரு ரெண்டு புக்கை நான் உங்களுக்கு இப்ப ரெக்கமெண்ட் பண்றேன். நெப்போலியன் ஹில்லோட கிளாசிக் புக்கான மனம் தரும் பணம் அப்படிங்கிற புக்கும், பிளஸ் காப்மேயருடைய எண்ணங்களை மேம்படுத்து அப்படிங்கிற புக்கும் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். இது எல்லாமே இங்கிலீஷ் புக்ஸ், தமிழ்ல டிரான்ஸ்லேட் ஆகி வந்திருக்கு, தமிழ் பதிப்பகத்துல இருக்கு. ஓகேங்களா? அதனால இந்த புக்கெல்லாம் நீங்க வாங்கி வச்சுக்கலாம். நான் ஒவ்வொருத்தரையும் நிறைய புக் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். ரெகுலரா மாசத்துக்கு ஒரு புக்காவது படிக்கக்கூடிய ஒரு ஹேபிட்டை உருவாக்கும். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, regular event participation. Not only power morning meeting, எல்லா மீட்டிங்கும் நீங்க ரெகுலரா அட்டன் பண்ணணும். மீட்டிங் ட்ரைனிங்னா no reason no excuse, no reason no excuse. யாரெல்லாம் ஈவெண்ட்டை ப்ரொமோட் பண்றாங்களோ அவங்களுடைய வெற்றி ரொம்ப அற்புதமாக இருக்கும். வெற்றி அடைவதற்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈவெண்ட் ப்ரொமோஷன். நிறைய விஷயம் இருக்கு, அதுல முக்கியமான விஷயம் event promotion. Any event we should bring more people from our team. நம்மளுடைய குழுவில இருந்து மேக்சிமம் ஆட்களை நம்ம உட்கார வைக்கணும் எனி ஈவெண்ட். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஈவெண்ட்ல நிறைய பேர்த்த உட்கார வைக்கும் போது தான் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண மனிதன் கூட ஈவெண்ட் வந்து தான் லீடரா மாறுறாரு. Leaders are born in events. Leaders எங்க உருவாகுறாங்க அப்படின்னா ஈவெண்ட்ஸ்ல.
எல்லாத்துக்குள்ளேயும் சாதிக்கக்கூடிய தன்மை இருக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் சாதிக்கிறதுக்கு உண்டான சக்திகள் இருக்கு. அதை வெளியே கொண்டு வர்றது ஈவெண்ட்ஸ். எந்த ஈவெண்ட்ல யார் பேசுறது, யாரை போய் தைக்கும்னு தெரியாதுங்க, யாருக்கு அந்த விஷயம் வந்து வெளிப்படும் தெரியாது. பட் தொடர்ச்சியா நம்ம ஈவெண்ட்ல உட்கார வச்சுட்டே இருக்கணும். இப்ப ஆட்டிடியூட் அப்படிங்கிற அடிப்படையில மூன்று பாயிண்ட் பார்த்தோம். இப்ப பிசினஸ். இந்த பிசினஸ்ல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் செல்ஃப் யூஸ். முதல்ல நம்ம எல்லா பொருட்களையும் நூறு சதவீதம் பயன்படுத்த வேண்டும். இப்ப இந்த த்ரீ தௌசண்ட் ஆஃபர் இருக்கு இல்லைங்களா, நம்மளுடைய ப்ரோ சூப்பர் லாயல்டி. முதல்ல நம்ம அதை ஆஃபர்ல பிளகின் ஆகணும். நம்ம டீம்ல மேக்சிமம் மார்க்ல இந்த ஆஃபர்ல பிளகின் பண்ணணும். Because என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபருங்க. எந்த நிறுவனத்திலையும் இந்தியாவில இல்ல உலகத்திலேயே கொடுக்க முடியாத ஆஃபர் ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் நம்மகிட்ட இருக்கு. Thirty three percent mega loyalty plus ten percent pro super loyalty. Apart from retail profit we are getting forty three percent. இந்த நாற்பத்தி மூன்று சதவீதம் இந்த நாற்பத்தி மூன்று சதவீதம் பலன் கிடைக்கக்கூடிய இந்த ஆஃபரை நம்ம முறையாக பயன்படுத்தணும். முதல்ல நம்ம பில் பண்ணிடணும். முதல் நாள் முதல் இன்வாய்ஸ் என்னுடைய இன்வாய்ஸ். டே ஒன்ல மேக்ஸிமம் லீடர்ஸ் பண்ணியாச்சு. யாராவது பண்ணாம இருந்தீங்கன்னா இம்மீடியட்டா உங்க இன்வாய்ஸை பண்ணுங்க. Lucky draw we have extended till twelfth September. Then அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷேரிங் ப்ராடக்ட்ஸ். இந்த ஷேரிங் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ப்ராடக்டோட டெஸ்டிமோனியல்ஸ் இருக்கு. ரெகுலரா நீங்க whenever you get testimonials, நேற்றுக்கு பவர் மார்னிங் மீட்டிங்ல நிறைய பேர் ப்ராடக்ட் டெஸ்டிமோனியல் ஷேர் பண்ணிட்டாங்க. இந்த பொருட்கள்னால கிடைத்த அனுபவங்களை மத்தவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா three to five plans per week. ஒரு வாரத்திற்கு குறைந்தது ஐந்து நபர்கள்ட்டையாவது வியாபார திட்டத்தை நம்ம எடுத்து சொல்லணும். பிரவேதாவின் வியாபார திட்டத்தை we should show the plan. Sir நான் அஞ்சு பேர்த்த உட்கார வச்சு ஒரு பிளான் காமிச்சிட்டேன், அது ஒரு பிளான். நீங்க இந்த மனநிலைக்கு வரணும். எஸ், ஒரு வாரத்திற்கு குறைந்தபட்சம் அஞ்சு plan. Even I know some leaders they're showing twelve to fifteen plans per week. ஒரு வாரத்திற்கு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு பிளான் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம பிசினஸ் எப்பவுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிசினஸ்ல ஒரு கண்ணு இருக்கணும். நம்ம முதல்ல ப்ரோ சூப்பர் லாயல்ட்டியில பிளகின் ஆகணும். பொருட்கள்னால கிடைத்த அனுபவங்களை நம்ம குழுவுல அப்பப்ப பகிர்ந்துக்கணும், டெஸ்டிமோனியல்ஸ். தென் அடுத்து தொடர்ந்து வியாபார திட்டத்தை நம்ம காமிச்சுக்கிட்டே இருக்கணும் நிறைய பேருக்கு. தென் அடுத்து கேரக்டர். அதற்கு முன்னாடி வியாபார திட்டத்தை காமிக்கும் போது ஒரு ப்ரொஃபஷனல் எப்படி காட்டுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஷன் இருக்கும். தென் அடுத்து எக்ஸைட்மெண்ட், முழு உற்சாகத்துல இருப்பாரு. தென் அடுத்து பிலீஃப், ஏதோ நம்பிக்கை இல்லைங்க, ஆழ்ந்த நம்பிக்கை. போறவங்க வரவங்க எல்லாரும் குழப்புவாங்க. Even when I started Proveda, சுத்தி நிறைய பேர் குழப்பினாங்க. இது எல்லாத்துக்குமே இருக்கும். நாங்க ஆரம்பிக்கும் போது குழப்பினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, இப்ப குழப்புறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. You should have hundred percent conviction. ஓகேங்களா? நீங்க நூறு சதவீத நம்பிக்கையோடு இருக்கணும். ஒரு பிளான் காட்டும் போது உங்க உள் மனதில் என்ன நம்பிக்கை இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். தென் அடுத்து இதெல்லாம் இந்த ஒரு பேஷன், எக்ஸைட்மெண்ட், பிலீஃப் இதெல்லாம் இருக்கணும் பிளான் காட்டும் போது. தென் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழுவுல பிளான் காட்டுறதுக்கு every day we have eight o'clock Zoom opportunity meeting and we gave set for life opportunity video. September மந்த்துக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி வீடியோ தேர்ட்டி மினிட்ஸ் அதை நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். அது யார்கிட்டயாவது இல்லைன்னா உங்க ரெஸ்பெக்டிவ் அப்ளைன்ட்ட பேசுங்க. செப்டம்பர் மந்த்துக்கு உண்டான set for life opportunity video presentation கொடுத்துருவாங்க. இதெல்லாம் கையில வச்சுக்கோங்க. பவர் பாயிண்ட் தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கோ அந்த மெத்தட்ல பிளான் காட்டுங்க. If you want real freedom in Proveda, உண்மையான ஃப்ரீடம் இங்க வேணும் அப்படின்னா it doesn't matter what works, it only matters what duplicates. எது ஒர்க் ஆகுதுங்கிறது முக்கியம் இல்லை, எது டூப்ளிகேட் ஆகுதுங்கிறது தான் முக்கியம். அப்ப எளிமையாக எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் நம்ம கையில இருக்கணும். That should be simple and easily duplicatable. நம்மள்ட்ட எளிமையாக எல்லாரும் வியாபார திட்டத்தை காமிப்பதற்கு உண்டான டூல் இருக்கு, அதை முறையாக பயன்படுத்துங்க. தென் அடுத்து கேரக்டர். பிசினஸ்ல கேரக்டர் ரொம்ப முக்கியம். பணம் மட்டும் சம்பாதிக்கணும்னா பல வியாபாரம் இருக்கு. இங்க நம்ம புரோவேதால சம்பாதிக்கக்கூடியது not only மணி, பணம் வந்து பை ப்ராடக்ட், பணம் அதுவா வந்துடும். ஓகேங்களா? பட் அதை தாண்டின நிறைய விஷயம் இருக்கு. இங்க தனி மனித ஆளுமை திறன் நிறைய விஷயம் இருக்கு. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரக்டர் ரொம்ப முக்கியம் இங்க. Because இந்த கேரக்டர்ல முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்கௌண்டபிலிட்டி. அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னா என்னங்க? சொல் செயல் இரண்டும் ஒன்றாக இருத்தல். அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிறது நமக்கு நம்மளே கரெக்டா இருக்கிறதுங்க. ஓகேங்களா? இப்ப மத்தவங்கள்ட்ட நம்ம என்ன சொல்றோமோ அதை கரெக்ட் பண்ணிக்கிறது, நம்ம என்ன சொன்னோமோ அதை நம்ம செய்யறது. இந்த அக்கௌண்டபிலிட்டி இன் டைம், ஃபர்ஸ்ட் வந்து அக்கௌண்டபிள் இன் டைம். என்ன நேரத்திற்கு வரோம்னு சொல்றோமோ அந்த நேரத்துக்கு வரணுங்க. இது first basic quality. If you are not coming on time, you don't respect others. நீங்க சரியான நேரத்திற்கு வரல அப்படின்னா மத்தவங்களை நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணலன்னு அர்த்தம். ஒரு ஐம்பது பேர் இருக்கிற மீட்டிங்க்கு ஒன் ஹவர் லேட்டா போனா ஐம்பது பேர்த்துடைய ஒரு மணி நேரம் ஐம்பது மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிடும். அப்ப டைமுக்கு போகக்கூடியது ஒரு லீடருடைய பேசிக் குவாலிட்டி, பேசிக் ஹேபிட் அது. அப்ப அதை நம்ம உருவாக்கணும். சில பேர்த்துக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லேட்டா போறது மைண்ட் செட் ஆயிரும், அது ஹேபிட் ஆயிரும்.
ஓகேங்களா? எப்பவுமே அது ஹேபிட் ஆயிரும். ஆஸ் அ leader ஓகேங்களா, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமுக்கு போகக்கூடிய ஒரு பழக்கத்தை உருவாக்கணும். பத்து மணி மீட்டிங்னா பத்து மணிக்கு போகணும்னு மைண்ட் செட் பண்ணாதீங்க. ஒன்பதரைக்கு அங்க இருக்கணும், ஒன்பது மணிக்கு இருக்கணும்னு பிளான் பண்ணுங்க. Because நீங்க போற நாட்டுல டிராஃபிக் ஆகும், அதாகும், இதாகும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கரெக்டா வந்துட்டேன் சார், டிராஃபிக் ஆயிடுச்சு சார், ட்ரெயின் டிலே சார். ஓகேங்களா? வேற ஏதாவது ரீசன் சொல்லுவாங்க. பட் நீங்க தெளிவா இருங்க, டைமுக்கு போகணுங்கிற ஒரு விஷயத்துக்கு வாங்க. அப்ப குஷன் டைம் வச்சு பிளான் பண்ணுங்க. Then money, you shouldn't do any financial transaction with your team, upline, team associates, cross lines, யாரோடையும் எந்த விதமான பண வரவு செலவுகளும் வைத்துக் கொள்ளக்கூடாது. That will spoil your business. I can give, என்ன சொல்றது, நூறு சதவீதம் சொல்றேன், உங்க டீமை குழப்பறதுக்கு உண்டான ஓகேங்களா முக்கியமான ஒரு விஷயம் இந்த பண வரவு செலவு. எங்கேயுமே பண வரவு செலவு வச்சுக்காதீங்க. அதே மாதிரி any stock points, any mart நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க, பணத்தை கொடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. பணம் இல்லாம ஆர்டர் பிளேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹேபிட்டை, கல்ச்சரை டீம்ல உருவாக்காதீங்க. அது பேட் பிராக்டிஸ். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்ட்ஸ். என்ன வார்த்தைகள் சொல்றோமோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். தென் ஆக்ஷன், செயல்பாடுகள். சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும். அப்ப accountable in time, money, words and action, இந்த நாலுமே முக்கியம். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டீச்சபிலிட்டி. இந்த வியாபாரமே முழுக்க முழுக்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கற்றுக்கொள்ளக்கூடியது. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா learning. Step number one, learn to learn. கற்றுக்கொள்வது எப்படின்னு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வதற்கு நம்ம ப்ரிப்பேர்டா இருக்கணும், நம்ம அந்த ஒரு ஆர்வத்தோட இருக்கணும். தென் லேர்ன் டு டீச், கற்றுக் கொடுப்பது எப்படின்னு கற்றுக்கொள்ள வேண்டும். தென் டீச் டு டீச், கற்றுக் கொடுப்பது எப்படின்னு கற்றுக் கொடுக்க வேண்டும். தென் அடுத்து, a leader is one who knows the way and goes the way and shows the way. எங்க இருக்கோம் எங்க போறோம்னு தெரியணும், சரியான பாதையில போகணும், வரவங்களுக்கு முறையான வழிகாட்டுதல் செய்ய வேண்டும். இதுதான் ஒரு லீடருடைய விஷயம். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயம் ரொம்ப முக்கியம், அதை முறையாக செய்யணும். தென் நைன்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா last but not the least, regular communication with your growing upline. உங்களுடைய க்ரோயிங் அப்ளைனோட, நான் இந்த அப்ளைன்னு சொல்றதே யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா who is following the system, who is active, who is growing. அந்த அப்ளைனோட நீங்க ப்ராப்பரா கம்யூனிகேஷன்ல இருக்கணும். அதிகபட்ச கேப் நாற்பத்தி எட்டு மணி நேரம் இருக்கலாம். நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்க உங்க அப்ளைனுக்கு கால் பண்ணுங்க, அப்ளைனோட பேசுங்க. Because அந்த கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். இந்த ஒன்பது பாயிண்ட்டும் கோர் பாயிண்ட்ஸ், இதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், நம்ம டீம்ல இருக்க லீடர்ஸை ஃபாலோ பண்ண வைப்போம்.
Because people don't do what I say, people do what I do. மக்கள் நான் சொல்வதை செய்ய மாட்டாங்க, நான் செய்யறதை தான் செய்வாங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க என் அப்ளைன் சரியில்லை, என் அப்ளைன் அப்படி இப்படி சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய டீம் அசோசியேட்ஸை இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்த உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஒரு அப்ளைன் எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, உங்க குழுவிற்கு நீங்க தான் அப்ளைன், அந்த மாதிரி இருங்களேன். ஒரு டீம் அசோசியேட், ஒரு டவுன்லைன் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க அப்ளைனுக்கு நீங்க டவுன்லைன், அந்த மாதிரி நீங்க இருங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு நல்ல முன் மாதிரியாக இருப்பீங்க. ஓகே, நல்ல முன் மாதிரியா இருக்கும்போது அந்த கல்ச்சர் டீம்ல டெவலப் ஆகும். அந்த கல்ச்சர் டீம்ல டெவலப் ஆகும்போது உங்க குழுவே அற்புதமான குழுவாக மாறிடும். Because culture அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க என்ன கல்ச்சரை உருவாக்குறீங்க உங்க டீம்லங்கிறது. அப்ப டீம் அசோசியேட்ஸ்ட உங்க அப்ளைனை குறை சொல்லாதீங்க. Because that will duplicate. அவங்க அவங்க அசோசியேட்ட போய் உங்களை குறை சொல்லுவாங்க. ஒரு நல்ல கல்ச்சரை உருவாக்கணும். அதே மாதிரி ஹேபிட்ஸ், டூயிங் it now, இப்பவே செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில எப்பவுமே செயல்படுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ஹேபிட்ஸ், நல்ல கல்ச்சரை உருவாக்குவோம். நம்ம கோர் பர்சனா இருப்போம். நம்ம டீமுக்கு ஒரு முன் மாதிரியாக இருப்போம். குட் ப்ராக்டிஸை மட்டும் நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். இதெல்லாம் பண்ணும்போது ஒரு அற்புதமான குழுவை டெவலப் பண்ணலாம். குழு வளரும் போது வியாபாரம் வளரும், வியாபாரம் வளரும் போது வருமானம் வளரும். எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த நைன் கோர்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நம்ம டீம்ல ஒவ்வொருத்தரையும் ஃபாலோ பண்ணுவோம். இன்னைக்கு இருக்க